என்னிடமிருந்து கேட்கக்கூடிய ஹதீஸை பிறருக்கு கூறும் விஷயத்தில் பேணுதலை கடைபிடியுங்கள். ஹதீஸ் என உங்களுக்கு தெளிவாக தெரிந்த ஹதீஸ்களை சொல்லுங்கள். தவறு என்று தெரிந்தும் நான் சொல்லாததை என்னுடைய ஹதீஸ் என்று யார் சொல்வார்களோ அவர் தன் இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும். தன் அபிப்பிராயப்படி குர்ஆனுக்கு விரிவுரை கூறுபவர்கள் இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். யார் குர்ஆன் ஷரீஃபிற்கு விரிவுரை செய்யும் பொழுது தன் அபிப்பிராயப்படி சொல்ல அது உண்மையில் சரியாக இருந்தாலும் அவர் தவறிழைத்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே கவனமாக ஹதீஸ்களை சரியான முறையில் விளக்கத்தை தெரிந்து விரிவுரை கூற வேண்டும். அல்லாஹு தாலா சரியான முறையில் கூறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. தவறான விளக்கத்தை கூறுவதை விட்டு நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.